சொல்லிட்டு நிற்கலாம் தான். இப்போ ஏலாமல் தானே போகிறீங்க.
ஓ, அது ஆக அப்படி இருக்க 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 இருக்கடா இன்னும்
இல்லை செய்து செய்து அப்புறம் இன்னும் கூடி வந்து நாளைக்கு யார் பார்க்க?
செல்விக்கு லோனுக்கு காசு வேணும் தானே, அதான் செல்வி ஓடி ஓடி உழைக்கிறீங்க.
இல்ல, இன்றைய கொஞ்சம்
ஆ,
ஆமா.
லோனுக்கு போறதுக்கு காசு வேணும் தானே.
அவர்கிட்ட இல்லாத காசா?
ஓடி.
ஆ,
நீங்கள் ஏன் பொட்டு வைக்க இல்லை அக்கா?
வைக்கலையா? ஐயோ மறந்துட்டேன். போங்க, நாங்க போய் வச்சு கொண்டு வரோம்.
Too busy. பொருட்சொல் வருகின்றார் நகுல்லபதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம், வாங்க.
இன்றைக்கு என்ன வாணி குடாய் நேற்று வந்ததா? இன்றைக்கு என்ன
ரெண்டு காலை
அலை அலை
அழகா அப்பா
அழகு இல்லை, அலை அலை.
அலை.
அல்ல.
இனிய காலை வணக்கம். நவலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. அலை அலை பொறிச்சொல் 891வது அலை அலை. சிறு கைகளினால், அதாவது குழந்தைகளின் கைகளினால் அளாவிய கூழ் அமுதமாக இருக்கும். சிறிய சிறிய பிள்ளைகள் சிறிய கையினால். அதே போல வெண்ணெயை கையினால் அள்ளி உண்டவன் கண்ணனாவான். தயிர், வெண்ணெய், மோர் இவற்றையெல்லாம் அலைந்ததாக கண்ணனை கூறுவார்கள், திருடி சாப்பிட்டதாக. அந்த தயிர், வெண்ணெய், மோர் இவற்றுக்கு அலை என்ற ஒரு அகராதி பதம் இருக்கிறது. முளை, புற்று, வளை, குகை, நண்டு இவை கூட அலை என்று சொல்லுவார்கள்.
ஆ
ஆனால் நாங்கள் பாயசத்தை காய்ச்சி வச்சுட்டு கூழை காய்ச்சி வச்சுட்டு நாங்கள் ஏப்பையால் அலைந்து கொண்டிருந்தால் அது தண்ணியாக வந்துவிடும். அல்லது நாங்கள் அலையாமல் விட்டோம் என்றால் அது இறுகி கட்டியாக வந்துவிடும். ஒருவர் ஒரு சிறு பிள்ளை பிழை செய்தால் அதை முளையிலேயே கிள்ளி எடுத்து விட வேண்டும். அதாவது ஒரு நாட்டு பயிர் தோட்டத்தில் நாற்றுக்களை முளையிலேயே பிடுங்கி எறியணும். அது வளர்ந்து விட்டால் அதை பிடுங்கி அழிப்பது கஷ்டமாக இருக்கும். புற்றுநோய் மனிதருக்கு இப்போது கூடிக்கொண்டு வருகிறது. அந்த புற்றுநோயை கூட முளையிலேயே அழித்து விட்டோம் என்றால் அந்த நோயாளி சுகமாக வாழ்வார். அல்லது அந்த புற்று நோய் அவருடைய மரணத்துக்கு காரணமாக வந்துவிடும். குகையில் வந்து சிங்கம் இருப்பு, நண்டு கொளுத்தால் புற்றில் இருக்காதென்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
ஓ, அந்த புற்றுக்கும் வேற புற்றுநோயை முழுத்தார்.
நீ காலை வணக்கம்.
கரையான் புற்று.
இல்லை இல்லை, அது சரி. புற்று வேற, புற்று நோய், நோய் என்பது வேறு தானே.
புற்றுநோய் அது வேற.
புற்று என்றதுக்காக தான் வரும் ஒழிய புற்று
அதான்.
இல்லை, வராது.
நோய்க்கு வர.
நோய் வர நோய்க்கு
புற்றுநோய் வேறு, புற்றுநோய்க்கும் வருகுது.
புற்றுநோய்க்கு வருதா?
புற்றுநோய்க்கும் போட்டிருக்கிறாங்க. புற்று கரையான் புற்றுக்கும் போட்டிருக்குது, புற்றுநோய்க்கும் வருது.
ஓ, இதில்
புற்று அலையண்டா புற்று என்றது தானே வரும். நண்டு
புற்று தான் பூனா இட்டனா டூனான்னு வருகுது.
பாம்பு பற்றி இருக்கிற
புற்று நோய் என்றா புற்றோட சேர்ந்ததுதானே நோய்.
புற்றுநோய் அதுவும் அந்த பரவல்ல. என்ன சொல்றீங்க?
சரி, இப்போ அவர் ஏப்பை என்ற ஒரு வார்த்தை சொன்னார் தானே?
ஆமா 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 ஆமா.
அந்த ஏப்பைன்றது அகப்பையா?
அகப்பைய அகப்பைய
ஏன் ஏப்பைன்றவர்
பேச்சு வழக்குல ஏப்பு என்று தான் சொல்லுவார்.
சொல்கிறதா?
ஏப்பை கொண்டு வந்து
யாழ்ப்பாண பகுதியில கூட சொல்லுவார்கள் ஏப்பையன்.
ஏப்பையை கொண்டு வாண்ட. ஓ, அகப்பை. ம், ஏப்பை.
ஏப்பம் விடுற மாதிரி ஏப்ப.
சரி, அகப்பை ஏப்பை. சரி, வணக்கம். வாங்க, ஒருத்தரா சொல்லுங்க.
கஷ்டம்
நானா நீயாண்டு சொல்லாமல் இருக்கிறவரை சொல்லுங்க, நேரத்தோட ஓடுவோம்.
இல்ல. எனக்கு நானும் அந்த
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. பாமுகன் அவர்களுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று புற்று புற்று
புற்று இல்லை, அலை அலை.
இல்ல.
மன்னிப்போடு அலை அலை. பாமுக பொருட்சொல் இன்று அலை அலை. என்னுடைய அலை இன்று 1077 ஆகின்றது. அலை இது தயிர், மோர், புற்று, மலை, குகை வினை சொல்லாக வரும்போது கலத்தல், குழைத்தல் என்ற சொற்களை கொண்டு வருகின்றது. அலை குழந்தைகள் அலைந்த சோறு அமிழ்தமன் என்பார்கள். மண்ணை அலைந்து விளையாடுவார்கள் குழந்தைகள். அதை தலையிலெல்லாம் போட்டுக்கொண்டு வருவார்கள். மண்ணை அலைந்து விளையாடும் போது தலையிலெல்லாம் போட்டுக்கொண்டு வருவார்கள். மற்ற தயிர் மோர் அதுவும் அலை என்று சொல்லப்படுகின்றது. தயிரையும் மோரையும் அலை என்று சொல்லுகின்றார்கள். புற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று ஏராளம். கரையான் புற்று, பாம்பு புற்றையும் குறிப்பிடப்படுகின்றது. மலைக்குகை மலைகளில் இயற்கையாகவும் மனிதரால் உருவாக்கப்படுவதும் குகை, அதாவது அலை என்று சொல்லுகின்றார்கள். அதையும் செல்வி அவர்களும் குகையின் அலையில் வாயிலில் அமர்ந்திருக்கின்றது, அழகாக இருக்கின்றது. அந்த அவர்கள் படத்தில் குகையின் வாயிலில் அமர்ந்திருக்கின்றார், அதையும் எழுதியிருக்கிறேன். கலத்தல் என்று வருகிறது. இது வினை சொல்லாக பல பொருட்களை கலந்து அலைந்து, அதாவது அலைந்து சில பொருட்களை செய்கின்றார்கள், உணவுப் பொருட்களை. உதாரணமாக அச்சாறு, கேக் வகைகளை குறிப்பிடலாம். பல பொருட்களை அலைந்து கலந்து அலைந்து என்று.
அம்மா அம்மம்மா ஆட்சி குழைத்து தந்த சோறு இன்றும் என் ஞாபகத்தில் வருகின்றது. எனது பிள்ளைகளுக்கு சோறு குழைத்து கொடுத்து அவர்கள் சாப்பிட்டது ஒரு காலம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இப்பெல்லாம் குழைச்சி
வணக்கம் வாணி.
வணக்கம்.
கொடுக்குற இல்லையா? நீங்கள் குழைச்சே கொடுத்து சாப்பிட மாட்டணுமோ?
அதுதானே.
சாப்பிடுவார்கள், சாப்பிடுவார்கள். விருப்பம். எங்களோட மூன்றாவது மகன் வந்து குழைச்சி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாரு. இப்பயும் விருப்பம் அவருக்கு சாப்பிடுறது.
விருப்பம். ஓகே ஓகே, சரி.
குழந்தைகளுக்கு குழந்தைகள் சாப்பிடு பிரட்டி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
நன்
இப்ப எங்களுக்கெல்லாம் நல்ல விருப்பம். நான் கையால பிரட்டி எல்லாத்தையும் குழைச்சி போட்டு கொடுத்தா சரியா விரும்பி சாப்பிடுறது.
சாதம். நன்றி. தமிழக்கா.
ஆம், நான் வாணி, நான் அழைத்தால் வாணி ஓடி வருவார்.
அது
அந்த அலை
அந்த அலை இல்லை,
அழைக்கிறது.
அந்த அலை
அது
அது
இல்லை.
மௌலானா
இது என்ன
அழைக்கிறது.
மௌலானா
அலை?
அந்த அது
கொம்பளவு அலையா?
மௌலானா அலை.
ஆமா.
மவுளண்ணா, அது மவுளை.
ஓ, கொம்பளவு அலை. புற்று, பாம்பு புற்றில் அலையில், பாம்பு அலையில் வசிப்பதை காணுகிறோம். மற்றது அலைந்து சாப்பிடும்போது மிகவும் எல்லோருமாக சேர்ந்து அலைந்து அதை குழையலாக சாப்பிடும்போது மிக ருசியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஜனன் சொல்லுவாங்க.
இல்ல, அது வந்த நண்டு
வணக்கம் வாணி.
ம்
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பாமுக பொருட்சொல் வியாழனுக்குரியது அலை. அலை 4032வது அலை. நாங்கள் இந்த தொதுவல் செய்யும் போது அடிப்படியாக அதை துளாவி கொண்டே இருக்க வேண்டும். இந்த துளாவு ரெண்டும் ஒரு பதம் இருக்கின்றது, கலக்கிறது.
கலக்கிறது,
மற்றது ரெண்டு அலை. அலை சிறு பிள்ளைகள் மண்ணில் விழுந்து புரண்டு அலைந்து விளையாடுவார்கள், அலைந்து விழும்புவார்கள். அலை அலை சிலர் அரிசியை உலைக்குள் போடும்போது கையால் அலைந்து போடுவார்கள். அந்த கலைந்து போடுறோன்னா அப்படி பிசைந்து பிசைந்து போடுவார்கள், அலைந்து போடுறன்னு சொல்லி சொல்வார்கள் கலந்து.
அரிசி கலையிறது.
மற்றது அலை சிலர் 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 சில இடங்களில் கருத்துக்களை பரிமாறுவதற்காக தீர்வுக்காண்டி அந்த தீர்வை கண்டுகொள்வார்கள். அது இந்த விரிவாக்கம், இந்த தீர்வு என்னண்டு ஒரு முடிவு உண்டு.
ம்
அலை அலை சிலர் வயிற்றுக்குள்ள ஏதோ அலையுது அலையுதுன்னு சொல்வார்கள். வயிற்றுக்குள்ள வயிற்று
வயிற்று அலைச்சி சொல்லுவாரு, அதுவும் வருகிறது
பிணையிறது.
அதுவும் அலைக்கு வருகின்றது.
அலைச்சி.
மற்றது அரிசி மாவுடன் அமெரிக்க மாவை சேர்ந்து பண்டங்களை அம்மா வீட்டுக்குள் செய்வார். மற்றது அலை நண்டு பாம்பு முதலியவைகள் அந்த கரையான் புற்று என்று சொல்லி அந்த புற்றுக்குள் இருப்பார்கள். புற்றுநோயையும் இதை சொல்லுகின்றார்கள்.
ஓகே ஓகே,
புற்றுநோய் தொடக்க ஆரம்ப காலத்தில் ஸ்டேஜிலே அந்த புற்றுநோயை நாங்கள் கண்டுபிடித்து அதுக்கு வைத்தியம் செய்தால் உயிரிழந்து பாதுகாக்கப்படுவார்கள். மூன்றாவது ஸ்டேஜுக்கு போனால் அது மரணம் என்று நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ சொல்லுக்கா.
நன்றி. இல்ல அலையும் வந்துட்டு தான் நானும் எனக்கு அலையண்டோடனே உடனே நண்டு கறியத்தான் ஞாபகம் வந்தது.
ம்
அந்த சில நேரத்துல பார்த்தா வாணி இந்த நண்டு பெருக்க வந்து தெருவெல்லாம் போய்கொண்டிருக்கும்.
ம் ம்.
அதை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த சொன்ன அலை எனக்கு இந்த வளையன்றது வளையன்ற இதுக்கும் அந்த சொல்லு பாவிக்கிறதா?
வளை வளை மெல்லியவர்கள் வாழ்ற வளைக்குள்ள இருக்கிறது. மரத்தால செய்யப்பட்டதுதான் வளைக்குள்ள மேலே
அது வளையோ
இல்ல, வளை என்று சொல்வது அந்த இது வளைகள் சொல்லுவார்கள்.
அலைக்கு மலை
நரிகளுக்கு பொந்துகள் உண்டு. வலை, அந்த பொந்தையும் வலை என்று தான் சொல்லுவார்கள். வலை பொந்து
பொந்தத்தான் வலை
இல்லை, வளையானாலும் தனி வளை வேண்டும் என்று சொல்வார்கள்.
தனி வலை வேணும்.
வலையானாலும் தனி வலை வேண்டும் என்று சொல்வார்கள்.
அது ஒரு பொந்து. சரி, ஜெயமலா அவர்கள் வணக்கம்.
இந்த கரையான் குற்றம் இருக்குதானே வாணி?
ஓ, அது சொல்லி இருக்கோம். செல்வி, செல்வி, நீங்களும் ஒரு வளைக்குள்ள கேட்டீங்களா நான் சொன்னதை?
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். வளை வேற அலை வேற.
செல்வி அவர்களும் இன்று அலையின் வாயிலில் அமர்ந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். புத்தால இருந்து
நண்டு நண்டு வளைக்குள்ள போற மாதிரி
குகை பொந்து
இல்ல, நண்டு வந்து வளைக்குதான் இருக்கிறது, அது கோதிக்கு இருக்கிறது. புற்று வந்து வளர்ந்து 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 போகும், மேல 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 வளர்ந்து கொண்டு போறது.
குழி குழி என்று
புற்றுநோய் ஓகே, புற்றுநோய் சரி.
குழிய சொல்றேன், குழி.
மற்ற கரையான் புற்று சரி, அது கரையான் புற்றுக்கான் பாம்பு வந்திருக்கக்கூடிய பாம்பும் அது வளைக்க இருக்க அலைக்க இருக்குன்னு சொல்லலாம். ஆனா நான் வலை அந்த எலி அதுகள் எல்லாம் அது வலை. அது வந்து தானா
அது வலை.
அது வேற, வலை வேற.
இல்ல, அலை என்றால் நண்டுக்கான ஒரு பதம்
வலை வேற, அலை வேற.
அலை.
அலை.
நண்டு இருக்கிறது
அதுக்குதான்
நண்டுக்கு அலைதான். நண்டு அலைதான்.
நண்டு நிலத்துக்குள்ள இருக்கிறதா?
நண்டுக்கான ஒரு பதம் இருக்கிறது, சொல் அலை.
ம்.
நண்டுன்ற பேர் அலையா?
ஆமா ஆமா,
நண்டுக்கு தான் ஒரு சொல்லு அலை.
நண்டுக்கான சொல்லு. இப்ப புற்று சொல்ற மாதிரி நண்டுக்கும் அந்த அலை என்ற பதம்.
அதான் அது இப்படி வந்து அப்படி வந்துட்டு. ஓ, அலை சொல்லுங்க நீங்க ஜெயமலா அவர்கள்.
ஆமா.
ஓகே, மற்ற எல்லாரும் சொல்லி இன்னும் அந்த இதுக்கு இருக்கு, தழுவுறதுக்கும் இருக்கு அலை என்று. குழந்தை பிள்ளைகளை தழுவி தூக்கி தழுவு என்று சொல்லி
ஆமா.
அனுபவி அனுபவி என்று சொல்றது அது எழுதி இருக்குது. காமன்
மற்ற அந்த வயிற்று உழைவு அதுகளை அலைச்சல்னு சொல்றது அலை.
வயிற்றுக்குள்ள அலை இது வலியா இருக்கு.
காமத்திலையும் அலைகிறது, காமமும் அலைகிறதுன்னு தான் சொல்லுவார்களாம். அதுல போட்டிருந்தது, நான் அதெல்லாம் கொண்டு வரேன். நிறைய போட்டு
அந்த அலையண்டு சேர்த்து வேற வேற சொற்கள் அந்த வினைச்சலோட வருதே ஒழிய மற்றபடி அலை என்று தனி எடுத்தா இவ சொன்ன அவ்வளவு தான் வந்துருக்கு.
அப்ப எங்க நேற்று உங்களை காணோம், அவ பேத்தியோட அலைஞ்சு கொண்டிருந்தீங்களோ?
நேற்று அவோட அலைஞ்சு கொண்டு அவ 2 மணிக்கு அப்புறம் நாள் நித்திரைக்கே போனது. அதுக்கு பிறகு நான் வந்து பின் என்ன செய்யறேன் அப்படி விட்டுட்டேன்.
ஓ,
கேட்டு கொண்டிருந்தேன்னா நான் வர முடியல.
குழந்தைய அலைஞ்சு அலைஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
வந்து அவன் சத்தம் தான் கேட்டு கொண்டிருக்கும். இந்த அதால நான் நேரடியா வரையில.
இப்ப பாட்டியம்மா மிஸ் பண்ண போறார் 3 கிழமைக்கு.
நேற்று எல்லாம் சொல்லிட்டு வந்தாச்சு அவக்கு.
ஆ, அது பரவாயில்ல, ஓடிடும் 3 கிழமை. ம்.
அது எங்க நாங்க யாழ்ப்பாணத்துல 2 கிழமை தான் போவோம். இங்க இருந்து போய் இப்ப இந்த கொழும்புல 2 நாள் நின்று நாங்கால போய்.
ஆ சரியா, அப்படியே போயிடும். ஆமாம், காலையும் ஒரு தரம் காட்டுங்க நீங்கள் என்ன நடக்குன்னு பாருங்க.
ம்.
அதுக்குதான் அதே முதல் முதல் வேலை அதுதான்.
ஆ.
போய் அது
யாழ்ப்பாணத்துல இருக்கு நாம் நல்ல டாக்டர், தமிழ் டாக்டர் தான் நல்ல வைத்தியம். உங்களோட அண்ணா செய்துட்டு வந்தார், நல்ல சுகமா இருக்கிறாரு.
எந்த இடத்துல இருக்குது?
நான் உமக்கு அட்ரஸ் அனுப்பி விடுறேன். நீங்க கொழும்பு துறையில, கொழும்பு துறை கிட்டத்தான் அந்த இடம். என்ன இடம்டா என்னட்ட இருக்கு அட்ரஸ். நானும் போய் செய்தேன். நல்ல வைத்தியமா, தமிழ் டாக்டர் தானே அவர், தமிழ் நல்ல வைத்தியம் செய்கிறேன்.
பார்ப்போம். நான் ரெண்டு மூணு இடத்த தான் போறோம்.
காய்ச்சல் காய்ச்சல் அந்த மாதிரி.
எது சரி வருதோ அதுக்கு போயிட்டு வருவோம்னு யோசிக்கிறோம்.
இல்லை, எல்லா இடத்தையும் காலை காட்டாமல் ஒரு இடத்தையே நம்பிக்கை இடத்த.
ஓ, நீங்க இங்க போங்க.
அதான் ஒரு இடத்தை தான்.
ஓ.
உண்மையான உங்களோட அண்ணா ரெண்டு பேரும் போனவைகள் நல்ல வைத்தியம். நானும் போனேன், நல்ல வைத்தியம் யாழ்ப்பாணத்துல. இந்த கொழும்புத்துறை உள்ளதான் இருக்கு.
தமிழ்
சரி சரி.
சில்வர் குரோஸோ அந்த அந்த இது கிட்டவா?
ஆ
இந்த சில்வர் குரோஸோ அப்படி அந்த ஒரு அந்த ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு அல்லவா?
இல்லை இல்லை, அங்கே போகிறது இல்லை, கோழி குளோஸ் அது போகிறது இல்லை.
கோழி குரோஸா? ஓகே.
என்னட்ட இருக்கு அட்ரஸ், நான் தாரேன்.
ம். பார்த்து செய்யிட்டு வாங்கோ. நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லான அலை அலை. நன்றி, வணக்கம்.
அப்ப நாளைக்கு நிகழ்ச்சி இல்லையோ வேர்டு?
நாளைக்கு வருவேன்.
ஓகே.
நாளைக்கு இருக்கும்.